எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் வெங்கடேஷுங்க. Neelambur அருள்மிகு பிச்சாண்டீஸ்வரர் திருக்கோயில், சூலூர் வட்டம், கோவை மாவட்டம் சூலூர் வட்டத்தில் இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது வருஷம் பழமையான கோயிலுங்க. எங்களுடைய முன்னோர்கள், அதாவது எங்களுடைய தாத்தன், முப்பாட்டனார், பாட்டனார் எல்லாருமே இந்த கோயிலை வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நாங்கள் இந்த கோயிலை திருப்பணி ஆரம்பித்தோம். திருப்பணி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து கும்பாபிஷேகம் வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்றதுங்க. இப்போ எட்டு வருஷமாக இந்த கோயிலை வந்து சிறப்பான பூஜைகள். எங்களுடைய மூலவர் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு பிச்சாடனார். பிச்சாடனார் வந்து பார்த்திங்கன்னா சிவன சிவபெருமானுடைய ஒரு அவதாரம், அதாவது காலபைரவ அவதாரம் மாதிரி பிச்சாடனார் ஒரு அவதாரங்க. அருள்மிகு காளியம்மன் இருக்காங்க கோயிலிங்க. எங்களுடைய பூர்வீகம்னு பார்த்திங்கன்னா திருச்சி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மூணு தெய்வங்களும் அங்கே இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருமே அங்கே இருக்காங்க. ஸோ பிச்சாடனாரை வந்து ஒரு மூலஸ்தனமாக வச்சு, ஒரு மூலவராக வச்சு தமிழ்நாட்டிலேயே வந்து அதுக்கு தனியாக ஒரு சிறப்பு இடம் கொடுத்து வழிபடுறது வந்து Neelambur இங்கே மட்டும்தானுங்க. இது வந்து எங்களுடைய குலதெய்வம், செம்பகுல குலதெய்வம்னு சொல்லுவோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிச்சாடனார் வந்து மூலவராக இருக்கிறாருங்க. அருள் அருள்மிகு காளியம்மன் இருக்கிறாங்க. நடராஜர் பெருமான் இருக்கிறாருங்க. காலபைரவர் வச்சுருக்கிறோம். இப்போ எல்லா சிறப்பு விசேஷங்களும் இங்கே நடைபெற்று இருக்குதுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு விழாக்களும் வந்து பெருவிழாக்களாக எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். சித்திரை ஒன்று வந்து தமிழர் திருநாள் வந்து சித்திரை ஒன்றா காலையில் வந்து எங்கள் குலமக்கள் எல்லாம் வந்து பொங்கல் வச்சு மதியம் சிறப்பு அன்னதானம் எல்லாம் பண்ணிங்க சிறப்பாக வழிபடுறோம். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி, செம்ப செம்பபுரி விநாயகர் இருக்காருங்க. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகருக்கு சிறப்பு சிறப்பு பெருவிழா நடக்கும். அதுபோல் கார்த்திகை தீபத்து அன்றைக்கி பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி அண்ணாமலையாரை வழிபடுற மாதிரி நாங்கள் இங்கே இப்போ எங்கள் பிச்சாடனாரை வழிபடுறோமுங்க. அடுத்தது அடுத்த பெருவிழா வந்து அன்னாபிஷேகம் சிறப்பாக பண்ணுறோமுங்க. இப்போ இது எட்டா எட்டாவது ஆண்டு விழா முடித்து இப்போ ஒன்பதாவது வருஷம் எல்லா கோயிலும் சிறு சிறப்புமாக எல்லா விழாக்களும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றிருக்குதுங்க. இந்த விழாவை வந்து எல்லோரும் சிறப்பாக நடத்தி கொடுக்குறோம். எங்கள் Neelambur பொதுமக்களையும் எங்கள் குலமக்களையும் வந்து நாங்கள் வந்து வாழ்த்தி வணங்குறோம். எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக எங்கள் குலமக்கள் எல்லாம் நல்ல எல்லா செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிற சொல்லி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.